அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். முத்து பவளம் போன்ற உயர்ந்த பொருள்களை கொண்ட கடலும் வளமையான மண்ணும் மலையும் கொண்ட நிலமும் அழகை தரும்படியான நிழலை கொடுக்கும் அடர்ந்த காடும் என சூழ்ந்து அமைந்திருப்பது நாட்டிற்கு பாதுகாவலாகும். இயற்கைக்கு தீங்கு தராதவாறு இருக்க வேண்டும் மனிதனின் செயல்கள் என்ற ஆறுமுகப் பெருமானே. நிலம் செழிப்படைய நீர் மிக முக்கியம். நீர் தூய்மையாக இருக்க காடுகள் தேவை அவசியம். நீரின் தன்மையையும் நிலத்தின் தன்மையையும் அறிந்து கொண்டால் உடலின் தன்மையை உணர முடியும். இயற்கை மனிதனின் தேவைக்கான அனைத்தையும் தரும். ஆனால் மனிதனின் பேராசையை ஈடு செய்ய இயற்கையிடம் ஏதும் இல்லை. அதே சமயத்தில் இயற்கையின் சீற்றத்தால் மனிதனின் பேராசை பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இயற்கையை சேதப்படுத்தாமல் தனது கடமையை சரிவர செய்து மகிழ்வாக வாழும் ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு இருக்கும் கருணை மாந்தர்களிடத்தில் இல்லை. தனது தேவை என்று வந்துவிட்டால் இயற்கையை அழித்து விடுகின்றான் மனிதன். ஆனால் தேனீக்கள் பூவை சேதப்படுத்தாமல் தனக்கு தேவையான தேனை எடுத்துக் கொள்கிறது. இத்தகைய அறிவு யார் தந்தது? நீரையும் நிலத்தையும் காற்றையும் மாசுபடுத்திவிட்டு முகத்திற்கு முகமூடி போட்டுக்கொண்டு வாழ்வது மனிதனின் அறிவா அறியாமையா? முற்றிலும் பலவீனமே. மகான்கள் இயற்கையை போற்றி பாதுகாத்தார்கள், பேரின்ப பெருவாழ்வை பெற்றார்கள். இயற்கையை காப்போம், இயற்கையோடு வாழ்வோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.